என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுத்து உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையானது உன்னை விட்டு பிரிந்து சென்று வெகு நாட்கள் ஆகிவிட்டது. என் பிள்ளை, நீயோ கண்ணீரில் அங்கு தத்தளித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நம் வாழ்க்கை கடைசி வரையிலும் இப்படி பாதியிலேயே நின்றுவிட்டதே, இனிமேல் நமக்கென்று என்ன நம்பிக்கை இருக்கிறது என்று என் குழந்தையே நீ சிந்தித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இப்பொழுது அந்த உறவு தான் சிக்கிய மாய வலையிலிருந்து மீண்டி வரத் தொடங்கிவிட்டார். என் குழந்தையே, உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து அங்கு உன் கைகளில் நான் ஒப்படைப்பதற்காக, என் குழந்தையின் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கு வாக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். உன் அப்பா நானும் ஆசைப்பட்டுதான் இப்பொழுது வந்திருக்கிறேன். இதிலே உன் விருப்பம் இல்லாமல் நான் எதையும் செய்ய போவது இல்லை. நான் சொல்கின்ற விஷயங்களை கேட்டு பிறகு இதை நீ எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அப்படி எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல முடிவினை எடுக்க வேண்டும். என் தங்கமே, யாரும் எந்த விஷயத்தையும் உனக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை நாட்களும் கற்றுக் கொடுத்த பாடங்களிலிருந்து எத்தனையோ அனுபவங்களை தெரிந்து கொண்டு விட்டாய். நிச்சயமாக நீ தெரிந்து கொண்ட ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை எந்த அளவிற்கு பக்குவப்படுத்தி இருக்கிறது என்று ஒரு முறை நீ சிந்தித்தால் உன் அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு தெளிவாக புரியும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறதல்லவா? ஒருவரை சார்ந்து வாழ்ந்ததினால்தான் இன்று அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது உன்னால் அதனை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. இந்த வாழ்க்கையை உன்னால் சமாளிக்கவும் முடியவில்லை. பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பதனால்தான் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். உன்னுடைய தவிப்பு அடங்குவதற்கு முன்பாகவே உன் அப்பன் உனக்கான அந்த உறவை மீட்டு மீண்டும் உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேட்டு என் தங்கமே, உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவு எங்கே சென்றது, அங்கே அவர்களுக்குள் என்ன நேர்ந்தது என்பதையும் முழுமையாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் அவர்கள் கற்று தேர்ந்த சில விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உறவு உன்னை இந்த அளவிற்கு காயப்படுத்தி உன்னை தத்தளிக்க விட்டு சென்றிருக்கிறது என்றால் இதனால் என்ன பலன் கிடைத்தது, என்ன லாபத்திற்காக அல்லது என்ன மன நிம்மதிக்காக அவர்கள் விட்டு சென்றதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா?
என் அன்பு குழந்தையே, இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக என் குழந்தை நீ அதனை தெரிந்து கொண்டால் உன்னுடைய மனதிற்கு நிச்சயமாக மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். என் அன்பு பிள்ளையே, மனதளவில் எந்த ஒரு விஷயத்திற்காக இத்தனை நாள் நீ கலங்கி நின்றாயோ அந்த விஷயத்திற்காக மிகப்பெரிய தெளிவினை உன் அப்பன் கருப்பண்ணசாமி இன்று உனக்கு கொடுக்கப் போகின்றேன். இந்த உண்மை தெரியாமல் உறவை நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதைத்தான் உன் அப்பன் உனக்கு தெரிய வைக்க முயற்சி செய்கிறேன். என் தங்கமே, நீ நம்பிய உறவானது தேடிச் சென்றது இன்னொரு உறவை. அது மட்டுமல்லாமல் அங்கே அவர்களுக்கு இதைவிட சந்தோஷமான வாழ்க்கை இருப்பதாக நினைத்து உன்னை விட்டு அங்கே சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு அங்கே என்ன பலன் கிடைத்தது தெரியுமா? அங்கே முதலில் நல்ல ராஜ வாழ்க்கைதான் அவர்களுக்கு கிடைத்தது. அந்த ராஜ வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில்தான் அவர்கள் வாழ்க்கையில் விழுந்தது மிகப்பெரிய பிரச்சனை. யாரை நாடி சென்றார்களோ, உன்னை விட்டு எப்படி இன்னொரு உறவை நாடி சென்றார்களோ அதுபோல அவர்கள் நாடி சென்ற ஒரு உறவு உன் உறவை விட்டு வேறொரு உறவை தேட ஆரம்பித்து விட்டது. வாழ்க்கையில் ஏமாற்றம் என்றால் என்ன, அவமானங்கள் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? மிகவும் எளிதாக ஒருவருக்கு ஒரு துரோகத்தை செய்துவிட்டு அதனுடைய பலனை அடையாமல் விட்டால் எப்படி இந்த பிரபஞ்சம் அதை தாங்கிக் கொள்ளும்? தான் செய்த தவறுக்கு கண்டிப்பாக அதற்கான தக்க தண்டனை கிடைத்தே தீரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை நிச்சயமாக அவர்களுக்கு பல கடினமான விஷயங்களை காண்பித்து கொடுத்து விட்டது. எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்களுக்கு புரிய வைத்து விட்டது. புரிய வைத்ததோடு மட்டுமல்லாமல் பல வேதனைகளிலும் சோதனைகளிலும் கிடந்து அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் இப்பொழுது தவித்து கொண்டு மீண்டும் உன்னுடைய உறவை பெரியது என்று நினைத்து அவர் அழுகத் தொடங்கிவிட்டார். என் தங்கமே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறேன் என்றால் உடனடியாக எனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடு, உடனே நான் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று கண்மூடித்தனமாக சொல்லக்கூடாது. அவர் மாய வலையில் சிக்கி இருக்கிறார் என்றால் தன்னுடைய சொந்த புத்தி இல்லாமல் அங்கே எதுவும் நடக்கவில்லை.
என் அன்பு பிள்ளையே, தன்னுடைய வாழ்க்கை, அதிலும் தன்னை நம்பிய ஒரு உறவு, தன்னை விட்டால் யாருமே அந்த உறவுக்கு இல்லை என்கிற நிலையில் உணர்ந்த பிறகும் கூட ஒருவருக்கு துரோகத்தை செய்ய முடிகிறது என்றால், இவர்கள் மீண்டும் உன்னை நாடி வந்து உன்னோடு இருக்கும் பொழுது வேறொரு உறவை தேடினால் அதனால் தவறு வரும். அந்த தவறு யார் பொறுப்பேற்பார் என்பதை ஒரு முறை சிந்தித்துப்பார். உண்மையான அன்பிற்கு துரோகத்தை செய்ய நினைத்தவர்கள் நாளை எந்த விஷயத்தையும் உனக்கு செய்ய துணிவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இவர்கள் நினைப்பதை நடத்துவதற்காக இடத்தை நீ கொடுக்கக்கூடாது. ஒரு முறை ஒரு தவறு உன் வாழ்க்கையில் நடந்து விட்டது, இதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அதே உறவு மீண்டும் ஒன்றை சொன்னால் அதை நம்புவதற்கு நீ முட்டாளாக இருந்து விடாதே. மாய வலையிலிருந்து அவர்களுக்கு சுயமாக வேறு காரணங்கள் வரத்தான் செய்யும். ஒருவர் வாழ்க்கையை கெடுத்து இன்னொருவருக்கு சந்தோஷத்தை கொடுக்க நினைக்கின்ற உறவுகள், தன்னுடைய சுயநலத்தை மட்டுமே முன்னெடுத்து வைக்கின்ற உறவுகள் வாழ்க்கையில் உனக்கு தேவை கிடையாது. நீ ஒவ்வொரு நாளும் இதனால் எந்த அளவிற்கு காயப்பட்டாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன் அப்பனின் முன் புலம்பிக் கொண்டு நின்றாய் அல்லவா? அதை ஒரு நிமிடம் சிந்தித்துப்பார். எப்பொழுதுமே உன் அப்பன் உனக்கு நல்லதை மட்டுமே எடுத்துச் சொல்வேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையின் வாழ்க்கைக்கு ஏற்ற விஷயமாக இருந்தால் அதை நான் உன்னை விட்டு ஒரு நாளும் விலக்கி வைத்திருக்க மாட்டேன். என் தங்கமே, எல்லாவற்றையும் தாண்டி உன்னை விட பெரியது என்று நினைத்து இன்னொன்றை தேடிச் சென்ற அந்த உறவு மீண்டும் உன்னிடம் திரும்பி வந்தாலும் நீ அதனை நாடி செல்லாதே. உண்மையான உன் மீது அன்பு கொண்ட உறவாக இருந்தால் அந்த உறவு ஒருபொழுதும் இன்னொருவரை தேடிச் செல்லாது. என் தங்கமே, இது பொய்யான உறவு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எதுவானாலும் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். இதை நான் உன் கைகளிலே ஒப்படைக்கிறேன். மீண்டும் ஒரு ஏமாற்றத்தை ஒருவேளை கொடுத்தால் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். நீ நம்பினால் மட்டுமே இந்த வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுக்கலாம். இல்லை என்றால் நீ தப்பித்து கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நான் உனக்கு அறிவுரை சொல்கிறேன். உண்மையான அன்பினை கொடுக்க எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். பொய்யான அன்புக்காக என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற இந்த எண்ணங்களை உன் அப்பன் நிச்சயமாக புரிந்து கொண்டதன் பலனாகத்தான் உன்னிடத்திலே இதனை சொல்கிறேன். வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டால் என்னிடம் வந்து அப்பனே எனக்கான ஆறுதலை கொடு என்று கேள். உனக்கான அத்தனையும் நான் கொடுக்கிறேன். வேண்டும் என்று முடிவெடுத்தால் அந்த வாழ்க்கை உன்னுடைய பொறுப்பு. இனி உன் வாழ்க்கையை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். அதில் மட்டும் நீ கவனமாக இருந்துவிட வேண்டும். உன்னை எப்பொழுதுமே உன் அப்பன் கைவிட மாட்டேன் என்பதை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.